இப்போ வந்து மருத்துவத்தெல்லாம் இலவசமா கொடுக்கும்போது கொடுக்கணும் மருத்துவத்தை. அப்போ நிறைய பேர் வந்து யுனானின்னு தனியா பண்றாங்களே, சித்தான்னு தனியா பண்றாங்க. நிறைய பேர் த நாட்டு வைத்தியர்கள்லாம் தனியா ப- பண்றாங்க. அப்போ அவங்கெல்லாம் என்னவா என்னவா ஆவாங்க? மருத்துவத்தை கட்டணம் இல்லாமல் கொடுத்தால் அப்போ இந்த மாதிரி நாட்டு வைத்தியர்கள் என்ன ஆகாங்க என்ன ஆவாங்க? அவங்களுடைய மருத்துவத்தை எப்படி இலவசமா கொடுக்க முடியும்? ஏன்னா அவங்க தனியா பண்றாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க உங்க மருத்துவத்தை இலவசமாக கொடுக்கணும்னு நம்ம சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ அவங்கள என்ன பண்ணணும்னா, அப்படிப்பட்டவர்களை அவ- அவங்களுக்குன்னு ஒரு தகுதியை நிர்ண நிர்ணயித்து கண்டிப்பா அது சார்ந்த ஒரு படிப்பு. நீ நாட்டு வைத்தியராக இருந்தால் நாட்டு வைத்தியம் படிச்சிருக்கணும், படித்து டிகிரி வச்சிருக்கணும். அந்த டிகிரி இருந்தால் தான் நீ வைத்தியம் பார்க்க முடியும். நீ பரம்பரை வைத்தியருங்கிறக்காக உனக்கு அனுமதி கொடுக்க முடியாது. அது மாதிரி நீ டிகிரி ஏதாவது நாட்டு வைத்தியருக்கான அந்த சித்த மருத்துவ படிப்பை படிக்கணும். நீ ஒருவேளை பரம்பரையாக மருத்துவம் பார்த்தாலும் இந்த மாதிரி சான்றிதழ் உன்கிட்ட இருக்கணும். ஒரு சித்த மருத்துவ சான்றிதழ் இருக்கணும். இருந்துட்டு ஒரு அரசு மருத்துவமனைகளில் அவர்களை நியமித்து விட வேண்டும். அரசு மருத்துவமனையில் நாட்டு மருத்துவம் என்கிற ஒரு பிரிவு இருக்கணும். நீ புதுசாக ஆராய்ச்சி பண்ணி ஒரு மருந்தை கண்டுபிடிக்கிற, ஒரு சுகருக்கோ ஆஸ்மாவுக்கோ அல்லது மூட்டு வலி இடுப்பு வலிக்குன்னு இந்த மாதிரி சொந்தமாக பரம்பரை வைத்தியர்கள் மருந்து கண்டுபிடிப்பாங்க. அதை வந்து மக்களுக்கு நீ ஒரு அரசு மருத்துவராக மாறி மக்களுக்கு கட்டணம் இல்லாமல் அந்த மருந்துகளை கொடுக்க வேண்டும். கட்டணம் இல்லாமல் மருந்துகளை கொடுக்க வேண்டும். அப்போ அரசாங்கம் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். அவங்க எ- அவங்களுடைய மருந்துகளை எந்த அளவுக்கு மக்கள் பயன்படுத்துகிறாங்களோ அதற்கேற்றாற் போன்று அவர்களுக்கு ஊதியம் ஊக்க அதிகமாக கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். ஒருத்தருடைய மருந்து ரொம்ப பிரபலமாக இருக்குது, தமிழ்நாட்டில் உள்ள எல்லாரும் அதுக்கான காப்புரிமை அவர் வாங்கிக்கலாம். ஆனால் அவர் அரசு மருத்துவர், அவர் கண்டிப்பாக பணத்தை வாங்கி கொண்டு மருத்துவம் செய்யக்கூடாது. அவரை அரசு மருத்துவமனைக்கு வர வைத்து விட வேண்டும். அரசு மூலமாக அவருடைய அவர் கண்டுபிடித்த மருந்தை அரசாங்கம் ஒப்புதல் கொடுத்து அதை மக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் அந்த மருந்து அவர் பேரில் தான் இருக்கும். யார் அதை கண்டுபிடித்தார் என்கிற அந்த அஹ், அவருடைய பேர் அந்த மருந்தில். இப்போ ஒரு ஆ- ஒரு மருத்துவர் இருக்கார், அவர் வந்து ஆஸ்துமா சுகருக்கு ஒரு மருந்து கண்டுபிடிச்சிட்டார் அப்படின்னா அந்த மருந்து அவரது பெயரில் இருக்கும். அவரது பெயரில் யாருக்கெல்லாம் தேவையோ அது தமிழ்நாடு முழுக்க அரசாங்கமே கொண்டு செல்லும். இன்னைக்கு வந்து ஒரு மருத்துவர்கிட்ட மருந்து இருக்குன்னா அது எல்லாருக்கும் போய் சேர மாட்டேங்குது. ஒரு நாட்டு மருத்துவர்கிட்ட அற்புதமான மருந்து இருக்குது, சுகருக்கு, ஆஸ்மாக்கு, இடுப்பு வலிக்கு அவர்கிட்ட அற்புதமான மருந்து இருக்குது. ஆனால் அது எல்லாருக்கும் போய் சேர மாட்டேங்குது. ஆனால் இது அரசாங்கத்தின் கீழ் வரும்பொழுது மருத்துவத்தை அரசு கட்டணம் இல்லாமல் மக்களுக்கு கொடுக்கும் போது இந்த மாதிரியான நாட்டு வைத்தியர்கள் சொந்தமாக மருந்து கண்டுபிடிச்சி அஹ், தங்களுடைய பரம்பரை வைத்தியம்லாம் பண்ணுறாங்களே, அவங்கள என்ன பண்ணணும், அரசாங்க மருத்துவமனையில் அரசு மருத்துவராக நிர்ணயித்து நியமித்து அவர்கள் கண்டுபிடித்த மருந்துகளை அவர்களது அவர்களது பெயரிலேயே அதை வந்து தமிழ்நாடு முழுக்க அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அப்போ அதனால இவருக்கு வெறும் பேர் மட்டும் தானே கிடைக்குது, மற்றபடி ஊதியத்தில் ஏதாவது உயர்வு கிடைக்குதா? கண்டிப்பாக அது மக்களுக்கு பயன் தருகிறது என்பதை அடிப்படையாக கொண்டு, எத்தனை பேர் அந்த மருந்தை சாப்பிட்டு பயன்பெற்றார்கள் என்பதை அடிப்படையாக கொண்டு இவரது ஊதியம் ஊ- அதிகரிக்க அதிகரிக்க வேண்டும். இவருக்கு ஊக்க ஊதியம் கொடுக்க கொடுக்கப்பட்டு கொண்டே வர வேண்டும். இவரது மருந்து பத்து பேரை குணப்படுத்தினால் அதற்கு ஒரு ஊதியம், ஊக்க ஊதியம். இல்லது நூறு பேரை குணப்படுத்துகிறது, இவரது மருந்து நூறு பேரை குணப்படுத்துகிறது என்றால் அதற்கு ஒரு ஊ ஊதியம் அதிகரிக்க வேண்டும். இவரது இவரது மருந்து, இவர் கண்டுபிடித்த சுகருக்கான மருந்து, அதன் மூலம் ஆயிரம் பேர் குணமடைந்து விட்டார்கள். அதற்கான அறிக்கை. ஒருத்தர் வந்து எனக்கு இந்த மருந்து சாப்பிட்டனால குணமாயிடுச்சு அப்படின்னா, அதுக்கடுத்து அவர் வந்து மக்க அரசாங்கத்துக்கு தெரிவிக்கும் போது, அப்போ அதன் மூலம் இந்த மருத்துவர், அந்த மருந்தை கண்டுபிடித்த மருத்துவருக்கு ஊதியம் அதிகரிக்கும். இந்த மாதிரி அப்போ ஒரு லட்சம் பேர், இது தமிழ்நாடு முழுக்க ஒரு லட்சம் பேர்கிட்ட இவர் கண்டுபிடித்த மருந்து பயன்பெறுகிறதால் அதற்கேற்றாற் போன்று இவருக்கு ஊதியம் அதிகரிக்க வேண்டும். ஒரு லட்சம் பேர் பயன்பெறுகிறார்கள், ஒரு லட்சம் பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னா, அந்த மாதிரி இந்த மாதிரி நான் தனிமையாக பரம்பரை வைத்தியம் பண்ணுறவங்க எல்லாத்தையும் கட்டணம் இல்லாமல் கொண்டு வர வேண்டும். கட்டணம் இவர்கள் எல்லாத்தையும் அரசு மருத்துவராக மாற்ற வேண்டும். அதற்கு ஒரு சான்றிதழ் படிப்பும் கண்டிப்பாக தேவை. நீ பரம்பரை வைத்தியராக இருந்தாலும் படிக்காமல் எந்த தொழிலும் செய்யக்கூடாது. அதே நேரத்தில் அதனால எங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு லா லாபம் இருக்குது. நீ எத்தனை பேரை குணப்படுத்துறியோ, நீ உன் மருந்தை உன் பேர்லேயே விற்க விற்கலாம். அதே நேரத்தில் எத்தனை பேர் உன்னால் குணமடை உன்னி கண்டுபிடித்த மருந்து மருந்தால் குணமடைகிறார்களோ அத்தனை அந்த அளவிற்கு தகுந்தாற் போன்று உனது ஊ ஊதியம் அதிகரித்து கொண்டே செல்லும். ஊதியம் வந்து அதிகரித்து கொண்டே செல்லும். இப்போ வந்து ஒரு லட்சம் பேர் உன்னால் பயன்பெற்று இருக்கிறார்கள் இந்த மாதம் மட்டும் அப்படின்னா, இந்த மாதம் உனக்கு ஒரு லட்ச ரூபாய், ஒரு ஆளுக்கு ஒரு ரூபாங்க. ஒரு ஆளுக்கு ஒரு ரூபான்னா இந்த மாதம் உனக்கு ஒரு லட்ச ரூபாய் உன் சம்பளம் அதிகரிக்கும். இல்லை ரெண்டு லட்சம் பேர்னா அப்போ கோடி கோடிக்கணக்கான பேர் என்னுடைய மருந்தால் பயன்பெறுகிறார்கள் அப்படின்னா, அப்போ அந்த மாதிரி உனக்கு கொடு கொடுக்கலாம். கோடிக்கணக்கான பணம் கூட உனக்கு கொடுக்கலாம். அப்போ அந்த மாதிரி அப்போ சொந்தமாக மருந்து கண்டுபிடிக்கிறதுல கூட ஆர்வமாக இருப்பாங்க. நிறைய பணம் சம்பாதிப்பதற்கான ஒரு வழிமுறையாக அரசு மருத்துவர் ஆகிவிட்டால், மருத்துவத்தை எல்லாம் அரசு உடைமையாக ஆக்கிவிட்டால் அதனால் எனக்கு என்ன பணம் கிடைக்க போகுது, எனக்கு சம்பளம் தானே தருவாங்க, அப்படி இல்லை. நீ மருத்துவ நீ கண்டுபிடிக்கிற மருந்து மூலமாக உனக்கு நிறைய பணம் கிடைக்கிறதுக்கு அதில் வாய்ப்பு இருக்குது. சரி, மருத்துவத்தை மக்களுக்கு இலவசமாக கொடுக்கும்போது இந்த பணமெல்லாம் அரசாங்கத்துக்கு எங்கேருந்து வரும்? ஒரு மருத்துவருக்கு கோடிக்கணக்கான ரூபாய் சம்பளம் கொடுத்தா, அப்போ இந்த ம சம்பளம் கொடுத்தாக்கா அரசாங்கத்துக்கு அது எங்கேருந்து பணம் வரும் அப்படின்னா, காப்பீடு. மருத்துவத்தை மக்களுக்கு கட்டணம் இல்லாமல் கொடுக்க வேண்டும் என்றால் ஒரு காப்பீடு ஒவ்வொருத்தர்ட்டிருந்தும் ஒரு ஆயிரம் ரூபாய் வாங்கிக்கோங்க. ஒரு வருஷத்துக்கு ஆயிரம் ரூபாய்ப்பா, நீ உனக்கு தேவையான எந்த மருத்துவத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். ஒரு வருடத்திற்கு ஒவ்வொருவரும் ஆயிரம் ரூபாய் செலுத்திவிட்டால் அந்த பணத்தை வைத்துக்கொண்டே மக்களுக்கு தேவையான அனைத்து மருத்துவத்தையும் கொடுத்து விடலாம். இந்த மாதிரி இது மாதிரி காப்பீடு மூலமாகவே அவங்களுடைய மருத்துவ தேவையை நம்மால் பூர்த்தி செய்ய முடியும். எந்த ஒரு மருத்துவ அழகு சாதன மருத்துவத்தை கூட நம்ம செய்யணும். அழகு கூட ஒரு மருத்துவம் தானே. நிறைய பேர் முக சீரமைப்பு இதெல்லாம் வந்து க காஸ்மெட்டிக் இது மாதிரியான அழகு மருத்துவம் இருக்குது, அழகுபடுத்துகிற மருத்துவம். அதை வந்து காப்பீடுல வராது. ஏன்னா அது ஆனால் அதுவும் ஒரு மருத்துவம் தானே. ஒருத்தர் தன்னை அழகாக மாற்றிக்கிறதுக்கான ஒரு மருத்துவம் தானே. அவர் அதன் மூலம் மகிழ்ச்சி அடைய, அப்போ அதையும் நீங்கள் காப்பீட்டுக்குள்ளே கொண்டு வரணும். இந்த மாதிரி மருத்துவத்தை கட்டணம் இல்லாமல் கொடுக்கும்போது இந்த மாதிரி பரம்பரை வைத்தியர்களை என்ன செய்வது, நாட்டு வைத்தியத்தை என்ன பண்ணுறது, யுனானி என்ன பண்ணுறது, அவர்களை எப்படி அரசு மருத்துவத்தில் இணைக்க முடியும் அப்படின்னா முடியும். நினச்சா முடியும். அதுக்கு ஆயிரம் வழிகள் இருக்குது, நாம் நினைக்கணும்.